இன்று நாம் பார்க்க இருக்கும் விடயம் எம் முன்னோர்களின் அறிவியல் கண்டு வியந்த ஓர் விடயம். ஆரம்ப காலகட்டங்களில் இயற்கையோடு மனிதன் வாழ்ந்தான் என்பதற்குரிய சான்றாக பருத்துறையில் பாதுகாத்து வரப்படக்கூடிய ஒரு தொல்பொருள் சின்னம். இந்த கல் ஆவுரோஞ்சி கல் என அழைக்கப்படுகிறது. அதாவது ஆடு மாடு கால்நடைகளுக்கு ஏற்படுகின்ற ஒருவித கடி நோயை தீர்ப்பதற்காக அந்த மிருகங்கள் உரோஞ்சுவதற்காக கட்டப்பட்ட கல். அத்துடன் கூடி மக்கள் இளைப்பாறும் இடமும் பறவைகள் விலங்குகள் நீர் அருந்தக்கூடிய ஓர் தொட்டியும் கூடிய இடமும் காணப்படுகிறது. சுமைதாங்கி கல். பண்டைய காலங்களில் பொருட்களை தலையில் சுமந்து வந்த எமது முன்னோர்கள் அவர்கள் யார் உதவியுமின்றி அந்த பொருட்களை வைத்து மீண்டும் தங்கள் பொருட்களை தாங்கள் சுமந்து கொண்டு செல்வதற்காக கட்டப்பட்ட ஓர் கல்தான் சுமைதாங்கி கல்.